அன்பே சிவம் மனமே குரு உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி நீங்கள் வந்து கடவுளில் வந்து மனிதன் உறவில் வந்து படித்தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க தான் கடவுளில் வந்து நான் தான் உருவிலேயே படித்தான்னு சொல்லி சரி அந்த சிலைகள்லேயே சில சிலைகைகளுக்கு வந்து அற்புதம் இருக்குது ஒரு சில க எல்லா மனித செயலுக்கு பல மனிதர்கள் செயலுக்கு அற்புதம் இருக்குது சாமி எந்த சிலையாவது நட்ரோட்டில் வச்சிடுது நீ என்ன மாதிரி சிலையானா செய்து ஒரு நடுரோட்டில் வச்சுடும் எந்த அற்புதமாவது இருக்குதான்னு பாரு ஆனால் அதே சிலையை ஒரு கோவில் கட்டி அந்த சிலையை வைக்கிறதுக்கு முன்னே தகுடு பிரதிஷ்டை பண்ணி சிலையை வச்சுப்பார் ஒரு அற்புதம் உண்டு அது எல்லா சிலைக்கும் இன்னத்துக்கு போனேன் நம்ம கோயிலே சொல்கிறேன் இந்த கோவிலு நான் அமைக்க வை அமைச்சதே ரெண்டு விஷயத்துக்காக அமைச்சேன் ஒன்று திருமணங்கள் ஆகாது இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகணும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் போடணும் இதனால தான் ஒம்போது சலிகளையும் ஒரே இடத்துல வச்சுக்கிறது எங்கேயாவது பிரம்மா லக்ஷ்மி லட்சுமி சரஸ்வதி இருக்கிறாங்களா எந்த கோயில்யாவது இல்லை இங்கே ச பிரம்மா சரஸ்வதி விஷ்ணு மகாலட்சுமி சிவத்துக்கு எங்கன்னா உருவம் வச்சுக்கிறாங்களா நான் உருவமே வச்சுக்கிறேன் எல்லா இடத்துலையும் லிங்கம் வச்சுருப்பாங்க அப்போது இங்கே வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஐயப்பன் அந்த பக்கம் ஒன்றா பிள்ளையார் மூலஸ்தானம் முருகர் இந்த ஒம்பது சிலையும் ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணதுக்கு காரணமே இந்த ரெண்டு விஷயம் நடக்கணுன்றதுக்கு தான் இந்த ரெண்டு விஷயம் நடக்கணும்னு ஒரு சிலையை போய் நடுவோட்டில் வச்சுன்னா ஒரு விஷயமா நடக்காது அது கீழே வச்சுக்கிற தகுடு வேல்யூக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே நடக்கும் அதுதான் தான் இன்றைக்கி நடந்துன்னு வந்து துலாபாரம் போட்டு இடைக்கு இட குழந்தை இட போட்டு கூட பணம் கொடுத்துக்கிறாங்க அதனால் உன்னுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் அதில் வந்து சக்தி பிறக்கும் அது ஒரு காட்டில் கிடக்கிற கல் இப்போ கை இருக்குது இல்லை உன் கை மைக்கு போக்சினுக்குது இல்லை மைக்கு பூச்சி நினைக்குது இந்த கையை வெட்டி கீழே வச்சுட்டு மைக்கெடு நான் எடுக்குமா எடுக்காது ஏன் எடுக்காது உன் கை தானப்பா அதுக்கு உயிர் மலையோட கல் இருக்கும் போது உயிர் உண்டு மலையிலேருந்து ஒற்றி ஏற்ற அதுக்கு உயிர் போச்சு செயல் போச்சு வளர்ச்சி போச்சு வடிவங்களை நீ அமைச்ச அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே வரவனுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி செயல்பாடுகள் உண்டு உலகத்தில் எல்லா கோயில்கள்லயும் ஒரே செயல்பாடுந்தால் உலக ஜனம் வேறு கோயிலுக்கு எல்லாம் ஒரே கோயிலுக்கு போயிடுவாங்க நீ நானும் சேர்ந்து ஒரு கோயிலுக்கு போனால் நீ நினச்சது ஒரு கோயிலில் காரியம் நிறைவேறிடும் ஆனால் எனக்கு நிறைவேறாது நான் ஒரு கோயிலுக்கு போவேன் என் காரியம் அங்கே நிறைவேறும் அப்போ சொல்லுவேன் அது நல்ல கோயில் என்னுவேன் நீ சொல்லுவேன் இல்லை இல்லை நான் போனதானே இது ரெண்டுலேயும் எது நல்ல கோயில் ரெண்டுலையும் எதுப்பா நல்ல கோயில் அவங்க அவங்க மனசு தான் அங்கே தவிர மற்றது எதுவும் இல்லை மனம் தான் சாமி மார்க்கம் மனம்தான் சாமி கடவுள் மனம் தான் கடவுளே கடவுள் இல்லைன்னு மனம்தான் மனிதனாக இருக்குது அந்த மனம் தான் பக்வ பட படலைன்னு மாறி போகுது மனம் தான் உயிராக இருக்குது மனம்தான் ஜீவனாகுது மனம்தான் மனுஷனாகுது மனம்ன்றது ஒன்று இல்லைன்னா எங்கள் உலகத்தில் செயல்ன்றது ஒன்று இருக்காது அதனால தான் எல்லாத்தையும் செய்யறான் திருச்செந்தூர்ல போனீங்கன்னா ஆயிரத்தி எட்டு லிங்கத்தை ஒரு லிங்கத்தில் வடிச்சிருக்கிறோம் எப்படிப்பட்ட வேலைக்காரனாக காரணம் இருக்குது நம்ம பின்புகிற போனீங்கன்னா ஆயிரத்தி எட்டு லிங்கம் ஆயிரத்தி எட்டு லிங்கத்தையும் ஒரே லிங்கத்துக்குள்ளே செய்திருக்கிறோம் நம்ம பாடத்தில் வந்து நம்ம காற்று தானே சம்பந்தம் மூச்சு காற்று ஆமாம் அப்படி தான் சொல்லுங்கள் காற்று நீங்கள் கவனிங்க நான் என்ன சொல்கிறேன் கடவுள் ஆராய்ச்சியெல்லாம் இப்போதைக்கு தேவைப்படாது கடவுள் ஆராய்ச்சியெல்லாம் உச்சத்துக்கு போன பிறகு தான் தேவைப்படும் இப்போதைக்கு ஆராய்ச்சி கடவுள் ஆராய்ச்சி பண்ணிக்கலாம் உங்களை ஆராய்ச்சி நின்னுடும் உங்களுக்கு எல்லா சீடர்களுக்குமே சொல்கிறேன் நான் யார் நான் எதுக்கு பிறந்தேன் ஏதோ ஒரு உயிரினம் பிறந்து வளர்ந்து சாப்பிட்டு செத்து போகிற மாதிரி நான் வாழறதுக்காக பிறந்தேன் அதுக்கு எதுக்கு நான் பிறக்கணும் நான் எதை சாதிக்க வந்தேன் எதை செய்கிறேன் எதை செய்யணும் நான் யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற கேள்வியோட பாடம் பண்ணுங்க அத நீங்க யாருன்னு தெரிஞ்சுதுன்னா கடவுளை ஆராய்ச்சி பண்ணுங்க நீங்கள் யாருன்னு தெரியறதுக்கு முன்னே கடவுளுக்கு அட்ரஸ் கிடையாது கடவுளுக்கு ஜாதி கிடையாது கடவுளுக்கு மதம் கிடையாது கடவுளுக்கு மொழி கிடையாது கடவுளுக்கு நாடு கிடையாது அப்படிப்பட்ட கடவுளை உங்களுக்குள்ள இணைக்கணும்னு சொன்னால் முதல்ல நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள் யாரு ஆறடி அஞ்சடி மனுஷன்லேயே நீங்கள் யாருன்னு தெரியல கையா காலா தலையா வாயா மூக்கா உடம்பா எது நானுன்னு சொல்லின்னுக்குறோம் இல்ல உயிரா ஜீவனா ஆன்மாவா எது நான் இது எது நான் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் உங்களை தேடுங்க நான் எதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா கடவுளை தேடுங்க அப்போ இங்கே எல்லாரும் போகக்கூடியது ஒரே ஒரு நோக்கம் அந்த ஒன்று எடுத்து மற்ற விஷயம் எல்லாம் புரிஞ்சிடும் ஐயா வந்து இங்கே ஞானத்தை சொல்லாத விதத்தில் எவ்வளோ விதமாக சொல்ல முடியுமோ மனுஷனுக்கு எதை எப்படி சொன்னா புரியுமோ அவ்வளோ இறங்கி சொன்னார் ஆனால் அவரோட உண்மையான நிலை அது இல்லை நமக்காக அவர் இறநாரு தவிர அவரோட உண்மையான உயரம் வேற அந்த உண்மையான உயரம் எதுன்னு காட்டினது தான் இந்த கொடி சரிங்களா அவர் நம்ம கூட வாழ்ந்ததுனால நாம நம்மள மாதிரி தானே அவரு அப்படின்னு நினச்சிக்கின்னு சில விஷயங்கள் சில விஷயங்கள் தப்பாக நடக்கும் அப்போ ஒரு சீடராக என்ன பண்ணணும் தன்னுடைய குருநாதர் யாருன்றத இந்த உலகத்துக்கு சொல்லணும் ஒரு ராஜா சண்டை போட போகிறாருன்னா முதல்ல ராஜா போக மாட்டார் அவரோட கொடி தான் முதல்ல போகும் லேய் நான் வந்துட்டேன்டா அப்படின்னு கொடின்றதே ஒரு அடையாளம் தன்னோட இருப்பிடத்தை உணர்த்ததுக்கான ஒரு அடையாளம் ஒரு மகானுக்கோட அடையாளம் தான் இந்த சிம்பல் அப்போது அவர் அந்த உயரத்தில் இருக்கிறார்ன்றதை நாம் உணர்த்தணும் உலகத்துக்கு அப்போ சீடர்கள் முதல்ல அவரோட நிலை புரிஞ்சிக்கணும் ஒரு குரு பக்தி வேணும் நீங்களாம் பார்த்துருப்பீங்க அவர் கூடவே தான் நிறைய பேர் இருந்திருப்பாங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க ஆனால் அந்த நிறைய பேரில் பாதி பேர் இப்போ இல்லை காரணம் என்ன காரணம் என்ன அவர் சொல்லாத அந்த ஞானத்தை இந்த உலகத்தில் இன்னொரு மகானாலேயோ இன்னொரு மனுஷனாலேயோ சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அவ்வளோ விளக்கங்கள் கொடுத்த பிறகும் இவன் எப்படி தடம் மாறான் தெரியல காரணம் என்னன்னா குரு பக்தி இல்லை குரு பக்தி இல்ல சாமி அவர் அப்படி இப்படி எல்லாம் ஓகே அவர் மேல பக்தி இல்லையே அவர் மேலே பக்தி இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்றது ஒரே ஒரு உதாரணம் மகாபாரதத்தில் கர்ணன் அவனுக்கு தெரியாத விஷயம் அவனை மாதிரி தர்மமான உலகத்தில் யாரும் இல்லை அவனை மாதிரி வில்லால இந்த உலகத்தில் யாரும் இல்லை அர்ஜுனனால முடியாது ஆனால் ஏன் எல்லாம் காப்பாற்றல அவனை எங்கே காப்பாற்றணுமோ அங்கே எது கைவிட்டது அப்படின்னா கிட்ட அவன் உண்மையா இல்லை என்ன மறைஞ்சிட்டான் மறந்துட்டான் தான் யாருன்றத குருவுக்கு சொல்லல அட குரு கற்றுக் கொடுக்குறாரு கற்றுக் கொடுக்காத போறாரு அப்புறம் இருக்கட்டும் தன் வெளிப்படுத்தணும் தான் சாமி நான் நான் இவன் தான் அப்ப அங்க குரு பக்தி இல்லாத ஒரே ஒரு காரணம் அவனை விட தர்மவான் இல்லை அவனை விட வில்லானன் இல்லை ஆனாலும் அவனை காப்பாற்ற வேண்டிய இடத்துல எதுவுமே அவனை காப்பாற்றலை காரணம் என்ன குரு பக்தி இல்லை அப்ப நாம இவ்வளோ செய்கிறோம் எதுக்காக பண்ணுறோன்னா முதல்ல குரு பக்தி வேணும் குரு பக்தி இல்லாமல் ஒரு விஷயத்தை மிஷின் மாதிரி பண்ணுறதுனால பலன் இல்லை இப்போ லேத் மிஷின்லாம் இருக்கும் டைமிங் செட் பண்ணிட்டாங்கண்ணா அது அந்த வேலையை அழகாக செஞ்சு முடிச்சிடும் முடிச்சிடல சாமி இப்போ நிறைய மிஷின் வந்துருக்குது டைமிங் அந்த ஃபிக்ஸிங் பண்ணி விட்டாங்கன்னா இந்த வேலையை செய்யணும்னா அது அந்த வேலையை கரெக்டாக செஞ்சுன்னே இருக்கும் அந்த மாதிரி பண்ணுறது பாடம் இல்லை நாமளும் பாடம் வாங்கிட்டோம் ஐயா சொல்கிறாரு அப்படியே செஞ்சுன்னே இருக்கிறோம்னா பாடம் அது கிடையாது ஐயாவோட உயரம் எது அப்படின்றது இங்க பல பேருக்கு புரியல அவர் மிகப்பெரிய கடல் ஞான கடல் ஆனா அவர் என்ன பண்றாரு நான் ஒரு முட்டாள் அவர் என்ன பண்றாரு இவன் ஒரு முட்டா பையன் இவனுக்கு அவரோட உயரத்துல இருந்து சொன்னா புரியாது அப்ப என்ன பண்றாரு தண்ணில தாழ்த்தி வந்துக்கிறவன் சொன்னா புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவனுக்கு பக்குவம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணும் எந்த அவர் வரும்போதே ஸ்கேன் பண்றாரு இவனோட கெப்பாசிட்டி என்ன அந்த ஸ்கேன் பண்ண உடனே அவர் சில விஷயம் பாடத்தை சொல்ல ஆரம்பிப்பார் ஆனா நான் வந்து தானே நானு நினச்சிப்பேன் ஓ இப்ப சொன்னார் இதுதான் பாடம் பொழுதுன்னு நினச்சிப்பேன் ஆனா உண்மையா அந்த பாடம் இல்லை அவரு அவருக்கு உள்ளுக்குள்ள ஆயிரம் இருக்கு ஆனா உனக்கு எதை கொடுத்தா புரிய அந்த அளவுக்கு இறங்கி கொடுத்துருவான் கொடுத்துருக்காரு ஐயா ஆனா நான் மடையின்றதுனால நான் நினச்சிப்பேன் ஓ இதுதான் அவர்கிட்ட இருக்கிற பொழுது இது என்ன பிரமாதம் அப்படின்னு நினச்சிப்பேன் அப்ப ஏன்னா நான் ஒரு முட்டாள் புரியுதுங்களா ஐயாவோட உயர்ன்றது சொல்லி மாலாது அவர் ஒரு கடல் அப்ப பாடம் இப்போ கொடுக்குறவங்க கூட அப்படித்தான் நீங்க பாடம் வாங்குறது அது ஒன்னையும் உங்களை காப்பாற்றமான அது மட்டும் காப்பாற்றாது அந்த நாள் வரும் ஒரு நாள் எல்லாத்தையும் துறந்து ஒண்ணும் இல்லாத ஒரு நாள் வரும் உங்க மனம் நீங்க உங்க உடம்பு நிர்வாணம் ஆகறதில்ல உங்கள் மனம் எதையும் பிடிக்காமல் மனம் ஒரு நாள் நிர்வாணமாகும் அந்த நாள் வரும்போது ஐயாவோட துணை இல்லாமல் நீங்கள் மேல்நிலைக்கு போக முடியாது புரியுதுங்களா அப்படி போய் சாட்சியாக இருக்கிறார் அந்த உணத்துகிற உலகத்துக்கு நமக்கு வைராகியம் இருந்தால் நமக்கும் அப்படி ஒரு ஆசை இருந்தால் நாமளும் அதை நோக்கி பயணம் பண்ணணும் அப்போ இங்கே சொல்லி கொடுக்குற விஷயந்தான் அப்படின்னு நீங்கள் எடை போட்டு பாத்துறாதீங்க இங்கே ஆயிரம் விஷயங்கள் இருக்கு உங்களுக்கு என்ன சொன்னால் புரியுமோ அந்த அளவுக்கு தான் இறங்கி சொல்கிறாங்க எல்லோரும் சரிங்களா ஆனால் இது அல்ல புரியுதுங்களம்மா மகாபாரதத்தில் கதை சொல்லி சொன்னால் தான் புரியுது நல்லாயிருக்கும் பஞ்ச பாண்டவர்கள்லாம் சாப்பிடுட்டாங்க திரௌபதி என்ன பண்ணால் பாத்திரத்தை கழுவி கவுத்து வச்சுட்டான் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கோவக்கார முனி ஒருத்தர் வர்றாரு அவர் சீரர் ரோடா வராரு அவர் என்ன பண்ணாராப்பா பசிக்குதுப்பா எல்லாத்தையும் ரெடி வைங்க நான் போய் குளிச்சுட்டு தவம் பண்ணிவிட்டு வரேன் வந்தவுன்னே நான் சாப்பிட்றேன் அப்படின்ட்டார் இங்கே போனால் ஒன்றும் இல்லை ஏற்கனவே பிச்சை தூண்டா சாப்பிட்டுக்குறாங்க இங்கே ஒன்றும் இல்லை நம்ப கிருஷ்ணன் நான் வேண்டாம் கிருஷ்ணா வந்துட்டான் இந்த மாதிரிப்பா வந்துக்கிட்டு கோவக்காரர் ஏற்கனவே நான் படாத பாடு வந்துட்டேன் அரண்மனையிலேருந்து இப்போ தான் பிச்சைக்காரன் நாய்க்கிறேன் இதுக்கு மேலே நான் எங்கே போகும்னு தெரில இந்த மனுஷன் வந்து என்ன சாப்பிடம் கொடுப்பார் தெரில என்ன காப்பாற்று கிருஷ்ணா அப்படின்றாப்பில யாரே திரௌபதி பஞ்ச எல்லாம் சேர்ந்து சரி காப்பாற்றுறேன் எனக்கு அதுதானே வேலை அப்படின்னு அவர் என்ன பண்றாரு இவங்க சமைச்சு வச்சு அந்த பாத்திரத்தை போய் பார்த்தா ஒரே ஒரு பருக்க இருக்கு அந்த ஒரு பருக்கையை வச்சு தான் வந்தவங்க எல்லாருக்கும் போதும் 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 போதும்ன்றது சமைக்கிறாங்க உங்களுக்கு இங்கே கொடுக்கறது கூட அங்கே அண்ட அண்டவா இருக்கு உங்களுக்கு கொடுத்ததும் அந்த அந்த ஒரு பருக்கை தான் ஆனால் நீங்க நினச்சிக்காதீங்க ஒரு பருக்கை தான் நினச்சிக்காதீங்க அது நம்மளோட அறிவீனம் ஆகிடும் சரிங்களா அந்த ஒன்னு வரவங்களுக்கு அல்ல அல்ல குறையாத அச்சை பாத்திரமா ஆயிரம் இருக்குங்க ஐயாவோட ஞானம் சொல்லி மாறாது சரிங்களா இப்போ பாடம் வாங்கக்கூடியவங்க இவ்வளோ பக்குவத்தோடு இருந்தீங்கன்னா இன்று இல்லை இந்த பிறவி இல்லை எந்த பிறவிலையும் அது நம்மளை கரை சேர்க்காமல் விடாது புரியுதுங்களா நாம் நாம் வந்து ஏறி கொண்டு இருக்கிற பா பாடம் என்னென்னா ஞானம்ன்ற ஒரு வாகனம் நாம் சராசரி மனுஷனோட வாழ்க்கை வாழலை அதையும் தாண்டி வேற ஒரு படிநிலைக்கு வந்துட்டோம் வந்துட்டுமே தவிர அந்த பாவனைக்கு நம்ம போக மாட்டோம் அம்மாவும் பொண்ணு தான் பொண்ணும் பொண்ணு தான் உருவத்தில் எல்லாரும் பொம்பளைங்க ஆனால் அம்மாவோட பாவனை வேற ஒரு சின்ன பொண்ணோட பாவனை வேற பார்வைகள்லாம் பொம்பளை தானே பெரிய வித்தியாசம் ஒன்றுமே இல்லையே ஆனால் அம்மாவோட அம்மா எப்படி இருப்பாங்க புரியுதுங்களா அப்போது சராசரி மனுஷனும் பாவம் நானும் ஒரே தான் பார்வை ஆனால் அப்பியாசி ஆகும்போது என்னோட பாவனை வேற மாதிரி ஆகும் குருவோட உறவாட ஆரம்பிக்கணும் குருவோட உறவாடாமல் இந்த பாடத்தை மேலே நம்மளால் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது புரியுதுங்களா இப்போ அவ்வளோ சிரமமான காரியம் ஆனால் முயற்சி செஞ்சால் முடியாத விஷயம் ஒன்றும் இல்லை முயற்சி பண்ணது மட்டும் நாம் பண்ணால் குருவோட ஆசிர்வாதத்தால் அந்த முயற்சி திருவினையாக மாறும் சரிங்களா இது சத்தியமான உண்மை அதை இருக்கமாக பிடிச்சிங்க